வணக்கம் மக்களே, எல்லாருக்கும் காலை வணக்கம். இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா 3:30 காலையில். ஒரு வேலை விஷயமா நம்ம Vellore வரைக்கும் போக வேண்டியது இருக்குது. ஸோ நம்ம காலையிலே இங்கேருந்து பஸ்ஸு பிடிச்சி போனால் தான் நம்மளால் அங்கே அந்த டைமுக்கு போய் சேர முடியும். ஸோ நான் ரெடி ஆகிட்டேன். நமக்கு இன்னும் 1.5 மணி நேரம் டைம் இருக்குது. ஸோ 5 மணிக்கு பஸ்ஸுங்கிறது நம்ம கிளம்பலாம் வாங்க.
காலையில் 4 மணிக்கு சரியான குளிருங்க. உங்களுக்கு வீடியோவில் தெரியுதான்னு எனக்கு தெரியல, ஆனால் சரியாக பனி பெய்யுது. என் கூட துணைக்கு நிலா மட்டும்தான் இப்போதைக்கு இருக்குது. அப்படியே இங்கே வந்தால் பஸ்ஸில் நான் மட்டும் தான் இருக்கேன், யாருமே இல்லை. லைட்டு கூட இன்னும் போடலை. 4:30 மணிக்கு இப்படி தான் இருக்குது இங்கே. நம்ம ரயில்வே ஸ்டேஷன் ஒரு வழியாக வந்துட்டோம். 5 மணிக்கு பஸ் எடுத்து 1 மணி நேரத்தில் கீழே வந்துட்டோம், 6 மணிக்கெல்லாம். ஸோ டிக்கெட் எடுத்தாச்சு. நம்ம போகிற பிளாட்ஃபார்ம் வந்து 3ஆம் நம்பர் பிளாட்ஃபார்ம். இதில் இறங்கியும் அந்த சைடு போகலாம். ஆக்சுவலாக இங்கேயும் கூட்டம் கம்மியாக தான் இருக்குது, அந்த அளவுக்கு ஆள் நடமாட்டம் இல்லை. இங்கே பிளாட்ஃபார்ம்லேயே தங்கியிருந்தவங்க அவங்களாம் தான் இருக்காங்க போல். நம்ம போக வேண்டிய ட்ரெயின் இதோ இங்கே நின்றுருக்கு. இது லோக்கல், எல்லா ஸ்டேஷனும் நின்று நின்று போகும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஜோலார்பேட் ஸ்டேஷன் வந்துட்டோம். இங்கே வந்து இங்கேருந்து katpadi க்கு ஒரு லோக்கல் ஒரு ட்ரெயின் இருக்குது. 6:55க்கு எடுப்பாங்க. அங்கே ஒரு 8:30க்கு அப்படி போயிடும். ஸோ அதில் தான் இப்போ நான் போக போகிறேன். நம்ம அவ்வளோ சீக்கிரம் போய் அங்கே ஒன்றும் பண்ண போகிறதில்ல, அதனால இந்த ட்ரெயினில் தான் போக போகிறோம். ஆக்சுவலாக இது அரக்கோணம் வரைக்கும் போகுது. அங்கேருந்து அப்படியே மெட்ராஸும் போவோம். ஆனால் அரக்கோணத்தில் ஒரு அரை மணி நேரம் போடுவான். ஸோ நீங்கள் இங்கேருந்து அரக்கோணம் சென்னை போனோன்னா நீங்கள் தாராளமாக இந்த ட்ரெயினில் கூட போகலாம். ஸோ நான் இங்கேயே இப்பயே வந்து 2 தோசை ஒரு வடை வாங்கி வச்சுருக்கேன். ஸோ அதை நான் சாப்பிட்டு அடுத்து என்னன்றதை பார்க்கலாம்.
2 தோசை 2 வடை, மொத்தம் 60 ரூபாய் ஆச்சு. வேறு என்ன பண்ணுறது, காலையில் சாப்பிட்டு தான் ஆகணும். ஓகே தான் நினைக்கிறேன், ஓரளவுக்கு பரவாயில்ல. இதுதான் நான் உட்கார்ற சீட். நான் மட்டும் தான் இருக்கேன், வேறு யாருமே கிடையாது. 6:30க்கு இன்னும் யாருமே வரலை. நான் மட்டும் தான் இந்த மொத்த ட்ரெயின்லேயும் உள்ளே வந்து உட்காந்துன்னு இருக்கேன். 6:40 ஆகியும் இன்னும் யாரும் வரல. 6:55க்கு தான் ட்ரெயின் எடுப்பாங்க. ஸோ 5 நிமிஷம் முன்னாடி தான் வந்து ஏறுவாங்கன்னு நினைக்கிறேன். நான் மட்டும் தான் தனியாக இருக்கேன். உட்காந்துன்னு இருக்கப்போ தான் ஒன்று கவனித்தேன். சாக்ஸ் போட்டிருந்தும் தரையில் ஏதோ கால் தேயிற மாதிரியே இருக்கேன்னு பார்த்தா ஆல்ரெடி சைடில் ஒரு ஓட்டை, பத்தாவதுக்கு கரெக்டாக கட்டை விரலுக்கு நேராக இந்த காலில் ஒரு ஓட்டை, இந்த ஷூலேயும் பெரிய ஒரு ஓட்டை. இது தெரியாமையே இவ்வளோ நேரம் நான் வந்திருக்கேன். சூப்பரில். இந்த பயணம் ஃபுல்லாக இப்படி தான் இருக்க போகுது. ஒரு வழியாக Vellore வந்து, அதாவது katpadi வந்து இறங்கியாச்சு. இங்கேருந்து இன்னொரு பஸ்ஸு பிடிச்சி நம்ம வேற ஒரு இடத்துக்கு போகணும். அங்கே ஒரு வேலையை முடிச்சுட்டு அப்புறமா நம்ம இன்னொரு இடத்துக்கு போகலாம். ஸோ அந்த இடத்துக்கான வேலை முடிஞ்சது. நான் சீக்கிரமாக முடியணும்னு நினச்சேன். நான் நினச்சதை விட சீக்கிரமாகவே முடிஞ்சிடுச்சு. ஸோ அந்த வேலை முடிஞ்சதுனால நம்ம உடனே அந்த இடத்துக்கு போயிடலாம். நான் சின்ன வயசில் வந்திருக்கேன். ஸோ திருப்பி இவ்வளோ தூரம் வந்துட்டு அதை அப்படியே சுற்றி பார்த்துட்டு போயிடலான்ட்டு வந்துன்னு இருக்கேன். நீங்கள் ஆல்ரெடி கெஸ் பண்ணியிருக்கலாம், வேலூர்னாலே அது ஒரு இடம். வேறு எங்கே போகிற வழியில் குதிரை எல்லாம் நின்று இருந்துச்சு. மொத்தம் 3 குதிரை இருந்துச்சு. இது தான் ரொம்ப பக்கத்தில் இருந்துச்சு, வெள்ளை குதிரை, நல்லா இருக்குது. ஸோ மக்களே, நம்ம வந்திருக்கிற இடம் Vellore kottai. ஸோ வாங்க நம்ம உள்ளே போகலாம்.
மக்களே, Vellore kottai உங்களை அன்போடு வரவேற்கிறது. ஆக்சுவலாக சொல்லப்போனால், ஐ குதிரை. ஆக்சுவலாக சொல்லப்போனால் நான் ரொம்ப குழந்தையா இருந்தப்போ நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். ஆக்சுவலாக அப்போ எனக்கு விவரம் பத்தலை. அதுக்கப்புறமா ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வந்திருக்கேன். தனியாக தான் வந்தேன். ஆனால் அப்போது மழை வந்த டைம். ஸோ ரொம்ப நேரம் என்னால் இங்கே இருக்க முடியல. ஆனால் இப்போது வெயில் அடிச்சிட்டு இருக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் உள்ள சுற்றி பார்க்கலான்னு இருக்கேன், உங்களுக்கும் காட்டலான்னு இருக்கேன். சரி வாங்க மக்களே, அப்படியே உள்ள அப்படியே ரவுண்ட் அடிக்கலாம் வாங்க.
ஸோ நம்ம உள்ளே வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த விளக்கு இருக்குது பார்த்தீங்களா, வித்தியாசமாக இருக்குல்ல. அந்த காலத்து, அது அந்த பிரிட்டிஷ் காலத்து விளக்கு மாதிரியே இருக்குது. அவங்க தான் வச்சாங்களா தெரியல. அப்புறம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பழைய பில்டிங், அதுவும் அந்த காலத்து பில்டிங் சூப்பராக இருக்குது. ஆனால் பெயிண்ட்லாம் அடித்து கொஞ்சம் மெயின்டைன் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம இங்கேருந்து அப்படியே இங்கே வந்திருக்கிற இடம் ஜலகண்டேஸ்வர் கோயில். ஸோ நம்ம அப்படியே உள்ளே போகலாம் வாங்க. உள்ளே போக போக அந்த கோயிலோட பிரம்மாண்டம் சூப்பராக தெரியுது. ஸோ நல்லாயிருக்கு. கிளைமேட்டும் ஓரளவுக்கு பரவாயில்ல, சில்லுன்னு தான் இருக்குது. ஸோ நம்ம அப்படியே போகலாம். அப்படியே இந்த சைடில் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் ஃப்ரீ ஜோன் போட்டிருக்கு, பிளாஸ்டிக் குப்பைகள் போடக்கூடாது. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வாசல் இருக்குது. ஸோ இங்கே செருப்பு போடுறதுக்கு ஸ்டாண்டெலாம் இருக்குது. போன முறை நான் வந்தப்போ இதெல்லாம் எதுவுமே கிடையாது. அப்படியே ரேண்டமாக ஒரு இடத்துல விட்டுட்டு போனேன். ஸோ இதெல்லாம் வச்சுருக்காங்க. ஓகே, இப்படி இருந்தும் பார்க்கலாம், விட்டுட்டு போகலாம். பத்திரமா கலட்டி இந்த இடத்துல வச்சுட்டு போக வேண்டியது தான். யாரும் எடுக்க மாட்டாங்க, எடுத்தாலும் அவங்களுக்கு பிரயோஜனம் இருக்காது. அதுதான் முன்னாடியே பார்த்தோம் அல்லவா. சரி, வச்சாச்சு, பத்திரமா இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க நம்ம அடுத்த வேலையை பார்க்கலாம்.
கோவில் உள்ளெல்லாம் பார்த்துருப்பீங்க. இங்கே வெளியே ஒரு சின்ன குளம் இருக்குது. ஆனால் அது மூடி இருக்குது. அதில் மீன்கள்லாம் நிறையா இருக்குது. அப்படியே நம்ம இந்த பக்கம் திரும்பி பார்த்தோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மண்டபம் இருக்குது. இது கல்யாண மண்டபம்னு நினைக்கிறேன். அந்த காலத்தில் பயன்படுத்ததாக இருக்கலாம். இந்த மண்டபம் வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. எப்படி தான் இதெல்லாம் செதுக்கியிருப்பாங்களோ அந்த காலத்தில். அங்கே நடுவில் இருக்கிறது தான் எனக்கு தெரிஞ்சு மேடைன்னு நினைக்கிறேன். ஒருவேளை கல்யாணம் பண்ணுறது, அப்படி இல்லைன்னா வேறு எதனா கச்சேரி வச்சா அது மேலே உக்காந்து பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். கீழே எல்லாரும் உக்காந்துக்கிட்டு அதை வேடிக்கை பார்க்குறது இப்படி தான் நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா அது என்னென்னு கீழே நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது அதற்கு அந்த பக்கம் இருக்கிற ஒரு தூண் அப்படியே ஒரே லைனாக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த மண்டபத்தில் இருக்கிற ஒவ்வொரு தூண்லேயும் விதவிதமான சிலைகளை செதுக்கியிருக்காங்க. இதெல்லாம் செதுக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆயிருக்கும், எத்தனை பேர் செஞ்சுருப்பாங்கலாம் தெரியல. ஆனால் ஜஸ்ட்டு இதெல்லாம் வந்து நேரில் பாருங்கள், சூப்பராக இருக்குது. நிறைய சிங்கம் சிலைகள், குதிரையோட சிலைகள் இன்னும் நிறைய இருக்குது. நிறைய இதுலேயே கதைகள் மாதிரிலாம் நிறையா செதுக்கியிருக்காங்க. ரெண்டு ஆளுங்க கத்தியை வச்சுன்னு இருக்கிற மாதிரிலாம் நல்லாயிருக்கு.
அப்படியே நம்ம வெளியே வந்தோம்னா இங்கே கோட்டை சுவர் மேலே இருந்து Vellore சிட்டியோட வியூ நல்லா பார்க்கலாம். நான் வந்து அந்த சுவர் மேலே தான் நின்றுன்னு இருக்கேன். இது எப்படியும் ஒரு 20 அடி இருக்கும்னு நினைக்கிறேன், தெரியல. இங்கேருந்து வியூ நல்லாயிருக்கு. ஸோ இங்கே பாருங்களா, இந்த இடத்துல நிறைய ஆர்ட் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. இங்கே சுற்றி பார்க்க வரவங்களாம் இதெல்லாம் எப்படி தான் நோண்டி செதுக்கியிருப்பானுங்கன்னே தெரியல. நிறைய பேர் இருக்குது, ஆர்ட்டுங்க இருக்குது, எல்ஏன்னு இருக்குது. பாருங்கள், ஆர்ட் எல்லாம் போட்டிருக்காங்க. ஸோ எஸ்டி விதவிதமாக பண்ணுறாங்க நம்ம ஆளுங்க. ஸோ இதுவும் இங்கே ஒரு அடையாளமாக இருக்குது. அப்படியே கீழே நம்ம நடக்கிற பகுதியை பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற கருங்கல்லுங்களில் இந்த நந்தி சிலைகள், இன்னும் நிறைய சிலைகள்லாம் கூட இங்கே பதிச்சிருக்காங்க. அது நிறைய அழிஞ்சு போய் கிடக்குது. இது எனக்கு தெரிஞ்சு இது இங்கே தான் கொடி ஏற்றுற இடமா இருக்கலாம்.
So மக்களே, நான் ஒரு வழியாக வீட்டுக்கு வந்துட்டேன். நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு வந்தப்போ திடீர்னு கிளைமேட் சேஞ்ச் ஆகி மழை தூறல் போட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ உடனே அங்கேருந்து கிளம்ப வேண்டியதாகிடுச்சு. ஸோ அடுத்து என்னென்ன வண்டி இருக்கோ அதை பிடிச்சி நான் ரிட்டன் வரத்துக்கே எனக்கு கரெக்டாக டைமு ஆயிடுச்சு, ராத்திரி ஆயிடுச்சு எனக்கு. வர வழி ஃபுல்லாக மழை தான், சரியான மழை. அங்கே ஆரம்பித்த மழை இங்கே வரைக்கும் பேஞ்சினே தான் இருந்துச்சு. ஒரு வழியாக வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. இப்போ தான் ஃப்ரெஷ்அப்லாம் ஆகியிருக்கேன். ஸோ நான் வேறு ஒரு விஷயமா அங்கே போனேன். ஸோ அப்படியே உங்களுக்கு அப்படியே அந்த இடத்த சுற்றி காட்டலான்ட்டு காமிச்சேன். ஸோ அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for your support. Peace out.